ஒரு ஊரில் ஒரு பெண் வசித்து வந்தாங்க. அவளுடைய பெயர் ரீனா. அவள் இரண்டு பசுமாடுகளை வளர்த்து வந்தாங்க. அந்த பசுமாட்டில் பாலை கறந்து தினமும் பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு சென்று விற்று விட்டு வருவாங்க. பக்கத்து ஊரில் அவளுடைய தோழி வசித்து வந்தா. அவள் தோழி ஊருக்கு போகும்போது அவள் தோழி வீட்டுக்கு போய்விட்டு தான் அவள் வீடு திரும்புவாள். ஒரு நாள் அவள் தோழி வீட்டுக்கு போகும்போது அவள் அழகான நகைகளை எல்லாம் போட்டுக்கொண்டு வீட்டில் அமர்ந்திருந்தா. அப்போ ரீனா அவள் தோழியிடம், நீ எங்கேயாவது வெளியே போறியா தோழி என்று கேட்டாள். அதற்கு அவள், இல்லை ரீனா, நான் வீட்டில் தான் இருக்கேன், என்னுடைய நகைகளை போட்டு அழகு பார்த்தேன் என்று சொன்னாள். அதற்கு ரீனா, இந்த நகையெல்லாம் என்னால் வாங்க முடியாதில்லை என்று சொன்னாள். அதற்கு அவள் தோழி, உனக்கு திருமணமானவுடன் உனக்கு உன் கணவர் வாங்கி தருவார், கவலைப்படாதே என்று சொன்னாள். பின்னர் ரீனா அந்த நகைகளை பற்றியே யோசித்து கொண்டு வந்தாள். வரும் வழியில் தனக்கு தெரிந்த நண்பர்கள் பாலில் தண்ணீரை கலந்து பால் வியாபாரம் செய்ததை பார்த்தாள். உடனே நாமும் இவர்களைப் போல பாலில் தண்ணீரை கலந்து விற்றால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தாள். கதை தொடரும்.